உலகத்தின் படைப்பு பாகம் 5. பார்வோன் சாராளை அரண்மனைக்கு அழைத்துச் சென்று விடுகிறான். அதிநிமித்தமாக ஆபிரகாமுக்கு தயை பாராட்டுகிறான். சாராள் நிமித்தம் ஆபிரகாமுக்கு தயை பாராட்டுகிறான். அவனுக்கு ஆடு மாடு கோவேறு கழுதை ஒட்டகங்கள்லாம் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்படுது. சாராள் பார்வோனோட அரண்மனைக்கு போனதுக்கு பிற்பாடு கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் வாதைகளால் வாதித்தார். ஏன் இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது, கடவுள் நம்மளை ஏன் வாதிக்கிறாரு என்று பார்வோன் யோசிக்கும்போது, இது சாராளின் நிமித்தமாகவே இந்த வாதைகள் நம்முடைய குடும்பத்திற்கு வந்திருக்கிறது என்று அவன் அறிந்து கொள்கிறான். சாராள் ஆபிரகாமின் மனைவி என்றும் அவள் அறிந்து கொள்கிறான். உடனே பார்வோன் ஆபிரகாமை அழைத்து, நீ எனக்கு ஏன் இப்படி செய்தாய்? இவள் உன் மனைவி என்று நீ அறிவியாமற் போனதென்ன? இவளை உன் சகோதரி என்று நீ சொல்ல வேண்டியது என்ன? இவளை நான் என் மனைவியாக்கி கொண்டிருப்பேனே. இதோ உன் மனைவி, இவளை அழைத்து கொண்டு போ என்று சொல்லி சாராளை ஆபிரகாமிடம் ஒப்படைத்து விடுகிறான். பிற்பாடு பார்வோன் தன் மனுஷருக்கு கட்டளை கொடுக்குறான், இவர்களை பத்திரமாக அனுப்பிவிடுங்கள் என்று சொல்லி. பார்வோனின் மனுஷர் ஆபிரகாம், சாராள், லோத்து, அவனுக்கு உண்டான பொருட்கள், ஜனங்கள் எல்லாவற்றையும் பத்திரமாக அனுப்பிவிடுகிறார்கள். ஆபிரகாம் அங்கிருந்து தென் திசையை நோக்கி வருகிறான். ஆபிரகாமும் லோத்தும் எல்லா வசதிகளோடும் வெள்ளி, பொன், ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் கொண்டிருக்கிற ஒரு பெரிய சீமானா இருக்கிறார்கள். ஆபிரகாம் எகிப்திலிருந்து புறப்பட்டு வருவதற்கு முன் தான் கட்டின பலிபீடங்கள் இருக்கிற வரைக்கும் எகிப்திலிருந்து புறப்பட்டு எல்லாவற்றிற்கும் போகிறான். அங்கே போய் தான் முதல் கட்டின பலிபீடத்தில் கர்த்தரை தொழுது கொள்கிறான். ஆபிரகாம் லோத்து ரெண்டு பேரும் ரொம்ப வசதியாக இருந்ததுனால அவங்களால ஒருமித்து வாசம் பண்ணுறதுக்கு அந்த இடம் அவர்களுக்கு போதவில்லை. ஆபிரகாமின் மேய்ப்பர்களுக்கும் லோத்தின் மேய்ப்பர்களுக்கும் இடையே வாக்குவாதம் வர ஆரம்பிச்சிடுது. ஆபிரகாம் லோத்தை பார்த்து, உன் மேய்ப்பருக்கும் என் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம்லாம் வேண்டாம், நாம் சகோதரராக இருக்கிறோம். இந்த தேசம் முழுவதும் உன் முன்னாடி இருக்குது. நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்று லோத்தை நோக்கி ஆபிரகாம் சொல்கிறான். லோத்து உடனே அவன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான். அவன் ஏறெடுத்து பார்க்கும்போது யோர்தான் நதிக்கு அருகே உள்ள சமபூமி முழுவதும் நீர்வளம் பொருந்தினதாயும் அது பார்ப்பதற்கு கர்த்தரின் தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலவும் இருந்தது.
சரி என்று லோத்து கிழக்கே புறப்பட்டு போகிறான். இந்த விதமாக லோத்தும் ஆபிரகாமும் பிரியிறாங்க. ஆபிரகாம் கானான் தேசத்திலே குடியிருக்கிறான். கானான் தேசத்தில் அந்நாட்களில் கானானியரும் பெர்சியரும் இருக்கிறாங்க. கர்த்தர் ஆபிரகாம் கூட பேசுகிறாரு, இந்த பூமி முழுவதும் உனக்கு நான் தரப்போகிறேன். இந்த பூமியின் தூளை ஒருவன் எண்ணக்கூடுமானால் உன்னோட சந்ததி எண்ணப்படும் என்று சொல்லி ஆபிரகாம்கிட்ட பேசுகிறாரு. அப்போ ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லை. ஆபிரகாம் மம்ரேயின் சமபூமியை தெரிந்து கொண்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டுறான். லோத்து கிழக்கு திசையை நோக்கி போய் சோதோமுக்கு நேராக குடியிருந்தான். அந்த ஊரை 5 ராஜாக்கள் சேர்ந்து அந்த ஊரோடு யுத்தம் பண்ணி அந்த ஊரை பிடிச்சிடுறாங்க. அப்பொழுது லோத்தும் அவனுடைய உடைமைகளும் அவன் கூட இருந்த ஜனங்கள் அவனுடைய பொருட்கள் எல்லாமே சிறையாக்கப்பட்டது. அந்த விஷயத்த சோதோமிலிருந்து தப்பி வந்த ஒருவன் ஆபிரகாமிடம் தெரிவிக்கிறான். ஆபிரகாம் உடனே தன்னிடம் உள்ள வீரர்களை தெரிந்து கொண்டு 321 பேரோட சேர்ந்து அவன் அந்த ராஜாக்களை பின்தொடர்ந்து போய் 3 பவுஞ்சா பிரிஞ்சு அவங்க மேலே விழுந்து லோத்தையும் அவன் பொருட்களையும் அவன் ஜனங்களையும் பிடிச்சு திருப்பி கொண்டு வந்துடுறான். கர்த்தர் அவனோடு இருந்தார்.